நந்தி பகவானின் அனுமதியோடு சிவபெருமானை வணங்கி திருமூலரின் திருமந்திரத்தை காண உள்ளோம். பாடல் இரண்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி ஒன்பது. கொட்டுக்கும் தாலி ரெண்டே, ரெண்டுக்கும் கொட்டுக்கும் தாலிக்கும் பாறை வலியதென்பார். கொட்டுக்கும் தாலிக்கும் பாறைக்கும் மூன்றுக்கும் இட்டம் வலியதென்பார் ஈசன் அருளே. கொட்டம் என்றால் உடல். இந்த இரண்டு உடலை இணைக்கும் தாலி வலியது, அதாவது மிகவும் சிறந்தது. இந்த இரண்டு இணைக்கிற இந்த இந்த கல்யாண பந்தத்தில் பாறை பாறை மீன் போல் கள்ளம் கபடமற்று இருக்கும் குழந்தை குழந்தையின் உறவு வலியது. இந்த உடலுக்கும் இந்த பந்தத்துக்கும் குழந்தைக்கும் மூன்றுக்கும் இட்டம் வலியதென்பார். அதாவது ஈசன் அருளே வலியது, மிகவும் சிறந்தது என்றார் கூறுகின்றார் திருமூலர். இந்த மூன்றுக்கும் ஈசன் அருளே, ஈசனின் அன்பே சிறந்தது.